வணக்கம். யாருக்குமே கிட்டாத ஒரு நெல்லிக்கனி கிடைச்சிருக்கு அப்படின்னு ஔவையார் கொண்டாந்து அதிகமான கொடுத்தார். அதே மாதிரி இன்று எனக்கு கிடைச்ச ஒரு தகவல், என்னுடைய தகவல்னு சொல்கிறத காட்டிலும் என்னுடைய சிந்தனைக்கு உதிச்ச ஒரு இது என்னன்னா, மேக்சிமம் நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் யாருக்குமே மனசை ஒருநிலைப்படுத்த முடியல, மனசை கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறவங்க யார் யார் இருக்கிறீங்களோ எல்லாருமே தாங்க. இப்போ உட்காந்து தியானத்தில் உட்காந்து ஒன்று நினச்சோம்னா, இப்போ ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ ஒரு இறைவனை நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா இருபது நிமிஷம் நினச்சா நம்ம வந்து ஒரு ஞானிக்கு சமம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் ஞானிகள் சொல்லியிருக்காங்க, சித்தர்கள். ஆனால் கண்ணை மூடினவனே கடங்காரன் முன்னாடி நிற்பேன். இன்னைக்கு என்ன பிரச்சனை, நாளைக்கு என்ன பிரச்சனை, இதை பூரா நம்ம கண்ணு முன்னாடி கண்ணை மூடினோடனே அந்த பிரச்சனை பூரா முன்னாடி வந்து நிற்கும். இப்படி இருந்துச்சுன்னா நம்ம எப்படி இது பண்ணுறது? அப்போ மனசை ஒருநிலைப்படுத்த இப்போ நான் சொல்கிற சிம்பிளான மேட்ரு இதை பிடிச்சிக்கிறேங்க. இப்போ பிடிச்சிக்கிட்டு இதுல இருந்து என்ன செய்யணும், நவக்கிரகங்களையும் வசியம் பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்துடும், சர்வசாதாரணமாக வரும். அதுக்கு அப்புறம் இந்த க்ளூ தரேன். ஃபஸ்ட்டு இப்போ உங்கள் குடும்பத்தில் ஒரு அஞ்சு உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அஞ்சு பேர், அஞ்சு பேர் இல்லாத ஒரு உறவு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கச்சி இல்லை. நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் யாராவது இருப்பாங்கள்ல, அவங்களுடைய பேரை ஒரு நிமிஷம் அப்படியே மனசுக்குள்ள அவங்க ஒரு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணிக்கிறங்க. கண்ணை மூடிக்கிட்டு அந்த அஞ்சு பேரை ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் இல்லைங்க, ஒரு அஞ்சு பேரை ஒரு கண்ணை மூடினபடியே அந்த நல்லா பாருங்க, அந்த அஞ்சு பேரை மட்டும்தான் அந்த ரவுண்டுலேயே வரணும். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு பேரை இது பண்ணுறீங்க, திருப்பி அவங்கள மறுபடியும் கொண்டு வர்றீங்க. அப்போ என்னாக லைன் மாறாது. ஸோ லைன் மாறாமல் அந்த அஞ்சு பேரை மட்டும் அஞ்சு பேரை மட்டும் அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மெமரி அப்படியே ஸ்டோர் ஆயிரும். இதே அடிப்படையில் நவக்கிரகங்களை வசியம் பண்ண அடுத்த ஸ்டெப்பு ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் க்ளூத் உங்களுக்கு தந்துடுறேன். தெரியாத பட்சத்தில் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு சொல்கிறேன். இதே அடிப்படையில் நவக்கிரகங்கள், அந்த நவக்கிரகங்களை வசியப்படுத்துறதுக்கு தொண்ணூத்தொம்பது பெர்சன்ட் சொல்லிட்டேன். முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்க, முடியலையா கமெண்ட்ல கேளுங்க, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.